Aaha Kalyanam சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சித்ரா தேவி ஏதோ தீவிரமா யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப கௌதம் வராப்ல. கௌதமும் சித்ரா தேவியும் ஒரு பிளான் போட்டிருக்காங்க. அது என்ன பிளான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்கும் டிஎன்ஏ டெஸ்ட் எடுப்போம். டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து குழந்தையோட அப்பா யாருன்னு தெரிஞ்சுக்குவோம். என்னதான் குழந்தையோட அப்பா தெரிஞ்சாலும் அந்த குழந்தையோட அப்பா சூர்யா தான் அப்படிங்கிற மாதிரி டிஎன்ஏவோட ரிப்போர்ட்டை மாத்தி வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க ஒரு பக்கம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க அந்த அழகி பாப்பாவோட இங்க கோடீஸ்வரி ரொம்பவுமே சந்தோஷமா பந்தை தூக்கி போட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அனாமிகா ரெண்டு கிளாஸ்ல ஜூஸை ஊத்தி எடுத்துக்கிட்டு வரும்பொழுது பந்து தெரியாம அதுல பட்டுருது, கீழே விழுந்து உடஞ்சிடுது. உடனே அனாமிகா வந்து பாத்தீங்கன்னா திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க கோடீஸ்வரியையும் பாப்பாவையும் சேர்த்து. அப்ப சித்ரா தேவி, இந்த காயத்ரி இவங்க எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு வேண்டாத விருந்தாளி அப்படி இப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இங்க கோடீஸ்வரியை அவமானப்படுத்துற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க சூர்யா வந்து பயங்கரமா ரைடு விட ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்க எப்படி என் மாமியாரை பார்த்து அப்படி சொல்ல முடியும்? இங்க ரெண்டு பொண்ணுக்கு ரெண்டு பொண்ணை இங்க வீட்டுல கட்டி கொடுத்துருக்குறாங்க. அப்படி இருந்தும் அவங்கள எப்படி நீங்க வேண்டாத விருந்தாளின்னு சொல்லலாம்? ஒழுங்கு மரியாதையா மன்னிப்பு கேளுங்க, மன்னிப்பு கேட்டாதான் நீங்க இந்த இடத்துல இருந்து நவுற முடியும் அப்படின்னு சூர்யா பயங்கரமா பேச ஆரம்பிச்சிடுறாப்ல. இதெல்லாம் கேட்டு நம்ம மகாவுக்கு அவ்வளோ சந்தோஷமா ஆயிடுது. வேற வழியே இல்லாம அவங்களும் கோடீஸ்வரி கிட்ட மன்னிப்பு கேட்டு போயிடுறாங்க. ஸோ சூர்யா இப்படி நடந்துகிட்டதுனால மகாவுக்கு பயங்கர சந்தோஷம். ஏன்னா சூர்யா கொஞ்ச நாளாவே ஃப்ரெண்ட்ஸை வந்து அக்செப்ட் பண்ணுங்க அக்செப்ட் பண்ணுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாப்ல இல்லையா? இப்ப நம்ம மகாவும் அதுக்கு தயாராயிடுறாங்க. ஆனா சூர்யா வந்து ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு ரொம்பவுமே கவலையில இருக்கிறாப்ல. அது என்ன கவலை அப்படிங்கிறது கூடிய சீக்கிரத்திலேயே தெரிய வரப்போகுது. இங்க நம்ம சூர்யாவோட அம்மா கூட ராஜலட்சுமி கூட சூர்யாவை கேட்டு விசாரிக்கிறாங்க. நீ கொஞ்ச நாளாவே சரியில்லையே, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டு பாக்குறாங்க. ஆனா வந்து சூர்யா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாப்ல. இங்க டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்காக எல்லாருமே வந்துடுறாங்க. வந்தது மட்டும் இல்லாம கௌதம் எனக்கு முதல்ல எடுங்க, எல்லாருமே என்னைய தான் சந்தேகப்படுறாங்க, அதனால எனக்கு முதல்ல டெஸ்ட் எடுத்து ரிப்போர்ட்டை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல. அப்ப ரத்தத்தை எடுக்க போகும்போது கரெக்டா சூர்யா நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே என்ட்ரி கொடுக்குறாப்ல. நாளைக்கு தான் அது என்னன்னு தெரியும், வெயிட் பண்ணி பார்க்கலாம்.